அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி நானூறு, பதிவேற்றம் நாற்பத்தி மூணு, பாடல் நாற்பத்தி ஒன்று, ஒழுக்கம் என்ற தலைப்பிலே வரக்கூடிய எட்டாவது பாடல் இது. பாடல் இதுவும் கடற்கரையை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு நாட்டினுடைய தலைவனை பார்த்து பேசுவதான பாட்டு. பார்க்கலாம். உறிஞ்சி நடப்பாரை உள்ளடி நோவா, நெருஞ்சியும் செய்வது ஒன்று இல், செருந்தி இருங்கழி தாழும் எரிகடல் தன் சேர்ப்ப, பெரும் பழியும் பேணாதவர்க்கு இல். செருந்தி மரம் என்கிற மரம் பெரிய உப்பழு உப்பங்கழனி இருக்கிறது கடலுக்கு பக்கத்துல. அதுல கீழே படுற அளவுக்கு தாழ்ந்து விளங்கக்கூடிய செம்மருந்தி செருந்தி மரங்கள் இருக்கக்கூடிய கடல் பகுதி, அலைகள் அடித்து குளிர்ந்து இருக்கக்கூடிய கடற்பகுதியுடைய தலைவனே, எதை பற்றியும் கவலைப்படாமல் தைரியமாக நடப்பவர்களுடைய உள்ளங்கால்களை நெருஞ்சி முள் கூட வருத்தமுறை செய்யாது. அவர்களுடைய கொள்கையிலே வேகமாக செல்பவர்களுக்கு நெருஞ்சி முள் குத்தினால் கூட அதை பற்றி கவலை கிடையாது, அதை பற்றி தெரியாது என்று அந்த நெருஞ்சி முள் கூட அவர்களுக்கு பாதிப்பு செய்வதில்லை. எப்படி என்றால், பழி வரும் என்று அஞ்சுகிறவர்கள் அந்த பழிக்கு பயந்து நடப்பார்கள். அப்படி இல்லாதவர்கள் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டார்கள், பழியை பற்றி கவலைப்பட மாட்டார்கள் தீயோர் என்று சொல்லுகிற பாடல் இந்த பாடல். மிக்க பழி வருமே என்று அதனிலிருந்து காத்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறவர் நினைக்காதவர்களுக்கு அது ஒன்றும் பெரிய வருத்தத்தை தரப்போவதில்லை. பழி அவர்களை ஒன்றும் செய்யாது. நல்லோர் பழிக்கு அஞ்சுவர், தீயோரோ அஞ்சார் என்ற பொருள்படும்படியான பாடல் பாடல். மீண்டும் ஒருமுறை பாடலை பார்க்கலாம். உறிஞ்சி நடப்பாரை உள்ளடி நோவா, நெருஞ்சியும் செய்வது ஒன்று இல், செருந்தி இரங் இருங்கழி தாழும் எரிகடல் தன் சேர்ப்ப, பெரும் பழியும் பேணாதவர்க்கு இல். நன்றி, வணக்கம்.